இந்த கிராஃபிக்ஸ் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. வேறொரு உலகத்தை அதில் உருவாக்கியிருக்காங்க. அந்த உலகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அந்த காட்டின உலகம் நமக்கு ஏதோ சிந்தாதிரிப்பேட்டை காயலாங்கடை மாரி இருந்துச்சு. இதில் வந்து எஸ்ஜே சூர்யா தான் லீடு கொடுக்க போகிறார் அடுத்த பார்ட்டுக்கு. அவர்
இந்தியன் 3க்கு
நீங்கள் அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது அது எல்லாமே புதுசாக இருக்கும். கமலஹாசன் ரொம்ப இளமையாக இருந்தார் அன்றைக்கி. இன்னைக்கு கமல் மேக்கப் போடாமல் வந்தாலே இப்படி தான் இருப்பார். ஸோ
சங்கர் இப்போ அவுடேட்டட் டைரக்டராக ஆயிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார்.
இந்த கேள்வியை எப்படியாவது வந்து இப்போ ரஜினியை இந்த காலா கெட்டப்பில் பார்க்கும்போது காலா படத்துலேருந்தே ரஜினியை அவர் மீட்டெடுக்க போகிறாருங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நிச்சயமாக லோகேஷ் கனகராஜ்
த்ரிஷா விஜய் ஒரே ஒரு ஃபோட்டோ, ஒரே ஒரு வாழ்த்து, என்னதான் சார் சொன்னாங்க?
இல்லை, ஆக்சுவலாக இன்றைக்கி நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா இதெல்லாம் நடக்கும். இது வந்து அதை உண்மையாக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
vidaamuyarchi என்ன ஸ்டேஜில் இருக்குது, எப்போ அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளானில் இருக்காங்க? எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் valaipechu anthanan அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நேற்று வெளியான கல்கி படம், கமலஹாசன் அதில் இருக்காருன்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப குறைவான சீனில் தான் இருக்கார். படம் எப்படி இருக்கு சார்? நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுடைய கருத்து என்ன
எனக்கு படம் பெருசாக பிடிக்கல. ஆனால் பல பேர் நம்மளை திட்டுவாங்க, அது வேறு விஷயம். பட் என்னுடைய கருத்து, எனக்கு அது பிடிக்கல அந்த படம். இந்த கிராஃபிக்ஸ் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. வேறொரு உலகத்தை அதில் உருவாக்கியிருக்காங்க. அந்த உலகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அந்த காட்டின உலகம் நமக்கு ஏதோ சிந்தாதிரிப்பேட்டை காயலாங்கடை மாரி இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கார்களும் அவங்க வச்சுருக்கிற அந்த வாகனங்களும்லாம் பார்த்தா இன்னொரு 800 வருஷம் கழிச்சு இப்படி தான் நம்ம இருப்போமான்னு நினச்சாலே பகிருங்குது. தண்ணியெல்லாம் இருக்காது, கங்கையே வறண்டு போகிறோன்றான். கங்கை ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இதெல்லாம். பட் ஓகே, கற்பனை தானே. அந்த கற்பனையை இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக கொடுக்கலாம். கண்ணுக்கு ப்ளசண்ட்டாக இருந்திருக்கலாம். ஒரு மாதிரி கரடு முரடான ஒரு இதாக இருந்துச்சு அது. அது நமக்கு பெருசாக ஒட்டலை. இன்னொன்று அந்த தெளிவான ஸ்க்ரீன் பிளேயே இல்லை. அது அப்படியே சவ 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 சவன்னு. அதுவும் 3 மணி நேர படம் எப்போவுமே நம்மளை சாவடிச்சிடும், எவ்வளோ நல்ல படமாக இருந்தாலும். இது வந்து ஒரு அறகுறையான படம். இது 3 மணி நேரம் வந்ததில் இன்னும் பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. ஸோ அதனால் அது பெருசாக அதில் நம்ம ஒட்ட முடியல.
சார்? இந்த பார்ட் 2 கலாச்சாரம்னால நிறைய பிரச்சனைகள் வருதா? ஏன்னா இப்போ சலாரா இருக்கட்டும், கல்கியா இருக்கட்டும், பார்ட் 2க்கு லீடு கொடுக்குறன்ற பேரில் பார்ட் 1ல் முக்காவாசி நம்மளை ரொம்ப சோதிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த பார்ட் 2 கலாச்சாரம்ன்றதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா சார்?
ஆமாம், கண்டிப்பாக அவங்களுக்கு இன்ட்ரோடக்ஷனுக்கே பெரிய நேரம் எடுத்துக்குது. அப்போ என்ன ஆகும்? இப்போ இந்தியன் 2 வரப்போகுது. இதில் வந்து எஸ்ஜே சூர்யா தான் லீடு கொடுக்க போகிறாரு அடுத்த பார்ட்டுக்கு. அப்போ அவர் இந்தியன் 3க்கு லீடு எஸ்ஜே சூர்யா இதில் வந்து கொடுப்பார்.
இந்தியன் 3க்கு. ஓகே
கடைசி ஒரு 20 நிமிஷம் வர்றாரு, அடடா பின்னி பெடல் எடுக்கிறாருங்கும் போது மிச்சத்தை அடுத்ததில் பாருங்கன்ட்டு போயிடுறாரு. அந்த மாதிரி இந்தியன் 3 அல்டிமேட்டாக இருக்குங்கிறாங்க.
ஓகே.
படம் பார்த்தவங்கெல்லாம் 2 என்ன சார் 2 3 வந்து வேறு மாதிரி இருக்குது சார்ன்றாங்க. அதுக்கு முழு காரணம் எஸ்ஜே சூர்யான்னு வச்சுங்களேன். பட் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு ஆபத்து இருக்குது. இப்போ இந்தியன் 2 பார்க்கும்பொழுது இந்தியன் 3க்கான லீடுகள்லாம் அதுக்குள்ளே இருக்கும். அப்படியே நகர்த்தி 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 கொண்டு போகும்போது இது நமக்கு போர் அடிச்சிடக்கூடாது. அது இது நல்லா இருந்தால் தானே அதுக்கு வருவான். இப்போ இதுவே நல்லா இல்லைன்னா அப்புறம் எப்படி அதுக்கு வருவான்? ஸோ அது பிஸ்னஸ் ஆகணும், இது நல்லா இருந்தால் தான் அது பிஸ்னஸ் ஆகும். பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணணும், இது அதுக்கு எவ்வளவு சுவாரஸ்யத்தை கொடுக்குறீங்களோ அவ்வளவு சுவாரஸ்யத்தை இதுக்கும் கொடுக்கணும். அது எங்கேயோ அவங்க கோட்டை விட்டுறாங்க.
கமலஹாசனை சரியாக பயன்படுத்தலை. அவர் 2 சீன் வந்தாலுமே அவர் வந்து பண்ண வேலை சரியான வேலையாக இருக்குது. ஆனால் அவரை சரியாக பயன்படுத்தலை அப்படின்றது ஒரு விமர்சனமாகவே பார்க்கப்படுது. நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களா?
இல்லை அவர் செகண்ட் ஹாஃபில் தான், செகண்ட் பார்ட்டில் தான் நிறையா நிறையா வரப்போகிறாருன்னு சொல்கிறாங்க.
செகண்ட் பார்ட்டில் தான்.
அது ஆரம்பத்திலே வந்த தகவல் தான். இந்த படத்தில் ஒரு 19 நிமிஷம் வராருனாங்க. அப்படி ரெண்டாக பிரிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோதான் இருக்கும். ஒரு 19 நிமிஷம் வந்திருப்பார். பட் இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு புது கமலை அதில் பார்த்தோம். அது கமலஹாசனே கிடையாது, அவர் தலையை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க அவங்க. அதுக்கு எப்படி கமல் சம்மதிச்சாருன்னு தெரில. பட் அந்த கேரக்டர் அப்படி தான் இருக்கும். அது வந்து ஏதோ ஒரு சீரம்னு ஒன்று போடும்பொழுது அவர் பழைய கமலாக மாறுறாரு, அப்படி உடம்பெல்லாம் அப்படி வருது. ஸோ அது வரைக்கும் அதுக்கப்புறம் உள்ள கமல் என்ன ஆட்டம் ஆட போகிறாருங்கிறத பார்க்க போகிறோம். பட் இந்த படம் ஓடி ஒரு பெரிய தொகையை சம்பாரிச்சாதான் அடுத்த படமே வரும். ஏன்னா இன்னும் அவங்க ஷூட் பண்ணவே இல்லை.
ஓகே
பார்ட் 2 இன்னும் ஷூட் பண்ணவே இல்லை. அவங்க பார்ட் 1ஓட எடுத்து வச்சுருக்காங்க. இதற்கு கிடைக்கிற வரவேற்பை பொறுத்து தான் பார்ட் 2 வருமா வராதானே தெரியும். ஸோ அப்படி ஒரு சிக்கல் இருக்குது அதில்.
ஓகே சார். இந்தியன் 2 நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த அளவுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. ஏன்னா இந்தியன் 1ன்றது பயங்கர கிளாசிக்கு. பார்க்கும்போது அவ்வளோ எந்த இடத்துலையுமே நமக்கு ஸ்க்ரீன் பிளேலையோ இல்லை கதையிலையோ தொய்வு இருக்காது. இதில் ட்ரெய்லர் கட்டி நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படின்ற விஷயம் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் அதை பார்க்குறீங்க?
அது அந்த தலைமுறை இடைவெளி தான். நீங்கள் அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது அது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. அந்த மேக்கப்பு அது எல்லாமே நமக்கு அடடா கமலஹாசன் ரொம்ப இளமையாக இருந்தார் அன்னைக்கு. இன்னைக்கு கமல் மேக்கப் போடாமல் வந்தாலே இப்படி தான் இருப்பார். ஸோ அப்படி வந்து பல வித்தியாசங்கள் இருக்குல்ல. அப்போ இதில் என்ன நம்ம புதுசாக பாத்திர போகிறோங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை அது உருவாக்குது. பட் அதை தாண்டி சங்கர் வந்து படத்தில் நிறைய விஷயங்கள் வச்சுருப்பாருன்னு அவங்க யூனிட்டை சேர்ந்தவர்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் நினைக்கிறத சங்கர் யோசிக்க மாட்டாரான்னு கேட்குறாங்க. இப்போ எப்படிங்க கமலுக்கு 106 வயசில் இவ்வளோ பெரிய சண்டை போட முடியும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நீங்கள் நினச்சதே சங்கர் நினைக்க மாட்டாராங்க. அப்போ அதுக்கு வேறு ஒன்று வச்சுருப்பார்ல படத்தில், அது படத்தில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதோ ஒன்று இந்த 2K கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படத்தை நிச்சயமாக சங்கர் உருவாக்கியிருப்பார்.
சார், சங்கர் அவர்களோட படத்தை பொறுத்த வரைக்கும் எந்திரனுக்கு அப்புறம் பெரிய ஹிட் இல்லை, அவருக்கு படமே இல்லை. சங்கர் இப்போ அவுடேட்டட் டைரக்டராக ஆயிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார்.
இந்த கேள்வியை எப்படியாவது வந்து மாற்றிடணுங்கிறதுக்காக தான் அவர் இவ்வளோ போராட்டம் போராடிட்டு இருக்கார். எந்திரன் படத்தை பொறுத்தளவு 2.0 பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல். ரஜினியை வச்சுட்டு அவரால் எடுக்க முடியல. ஏன்னா ரஜினிக்கு அப்போ இப்போ இருக்கிற ஒரு சுறுசுறுப்பாக அன்றைக்கி ரஜினிக்கிட்ட இல்லை. உடல் ரீதியாகவே ரொம்ப தளர்ந்து இருந்தார் அவர். அவரை வச்சுட்டு இவங்க நினச்சதெல்லாம் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அப்போ அந்த கதையவே டோட்டலாக அவர் மாற்ற வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. கதையை டோட்டலாக மாற்றி பாதி வெயிட்டை தூக்கி அக்ஷய்குமார் மேலே வச்சு அப்படி ஒரு படத்தை உருவாக்கும் போது அது எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போச்சு. பட் இந்த படத்தில் அந்த பிரச்சனை இல்லை அவருக்கு. கமலை வச்சுட்டு அவர் நினச்சதெல்லாம் பண்ணிட்டார். ஸோ அதனால் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இருக்கும் படம்.
விஜய் அஜித் மாதிரியே தான் சார் இந்தியன் 2 படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனோன்னா இந்த பக்கம் லோகேஷ் கனகராஜ் ஒரு போஸ்ட் போடுறாரு, Coolie லுக் அப்படின்னு. Coolie நம்ம ஃபர்ஸ்ட் லுக் ட்ரெய்லர் பார்க்கும்போது ரஜினி அவர்கள் வேற ஒரு லுக்கில் இருந்தாங்க. இதில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட காலா லுக்கில் இருக்காரு. என்ன மாதிரியான கதைக்களமாக இது அமைய போகுது சார்?
இல்லை, அது தெரியலங்க. அது இன்னும் கொஞ்சம் விசாரிச்சா தான் தெரியும். பட்டு அந்த லுக்கு, அந்த காலா லுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா காலாவிலேயே ரஜினியை வீணடிச்சிட்டாங்களேங்கிற வருத்தம் எனக்கு நிறைய உண்டு. ஏன்னா ரஜினிங்கிற ஒரு மாஸ் ஹீரோங்க. அவர் வந்து நின்னோடனே நம்ம அவர்கிட்ட வேற ஒன்று எதிர்பார்த்துட்டே இருக்கோம் எப்போவுமே. நீங்கள் அவரை வச்சுட்டு பாகப்பிரிவினை மாதிரி ஒரு படம் எடுத்துருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. அப்போது நீங்கள் யதார்த்தமான ஒரு கதையை, நிஜத்தை சொல்கிற ஒரு கதையை நான் எடுக்க போகிறேன்னா அதில் ரஜினியை போடக்கூடாது. அதுக்கு விக்ரம் மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு வந்து நீங்கள் நடிக்க வைக்கணும். இப்போ ரஜினியை அந்த காலா கெட்டப்பில் பார்க்கும்போது காலா படத்துலேருந்தே ரஜினியை அவர் மீட்டெடுக்க போகிறாருங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நிச்சயமாக லோகேஷ் கனகராஜ் அதை செய்வார்.
Okay sir, Kanguva release டேட்டை அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் அது இன்னமும் விஎஃப்எக்ஸில் பிரச்சனைகள் இருக்குது, தயாரிப்பு நிறுவனத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் சார் உண்மை?
இல்லை, பிரச்சனை இல்லாத தயாரிப்பு நிறுவனம் ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
சார் கரெக்டாக
கிடையவே கிடையாது. எல்லா படத்துக்கும் பிரச்சனை இருக்குது. என்ன அளவுகள் வேறுபடும். இவருக்கு 5 கோடி தேவைப்படும், இவருக்கு 50 கோடி தேவைப்படும், இவருக்கு 100 கோடி தேவைப்படும், அவ்வளோதான். ஸோ அது அந்த நேரத்தில் பேசி தீர்க்கிற விஷயந்தான் அது. நிச்சயமாக அதை வந்து அந்த நேரத்தில் சரி பண்ணுவாங்க. பட்டு படத்தை பார்த்துட்டு சிறுத்தை சிவாவுக்கு வந்து அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அஜித்தே ஃபோன் பண்ணி பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. சூப்பராக இருக்குங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. படத்தை பற்றி கேள்விப்படுற தகவலும் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் அது வந்து ரொம்ப மோசமான படம். ஏன்னா எப்படியும் தகவல்கள் மெல்ல மெல்ல கசியும். இது அப்படி இருக்காமல் இப்படி இருக்காமன்னுலாம் சொல்லுவாங்க. பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒன்றும் நெகட்டிவான செய்திகள் இது வரைக்கும் நான் கேள்விப்படல. நல்லா தான் இருக்குது.
ராயன் படத்துக்கும் தனுஷ் அவர்களுக்கும் சன் பிக்சர்ஸுக்கும் ஏதோ ஒரு முரண் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது சார், அது உண்மையா?
அது கிட்டத்தட்ட இந்த ஃபைனான்ஸ் கதை தான். முரண் இல்லாத ஹீரோ டைரக்டர் கிடையாது, டைரக்டர் கம்பெனி கிடையாது, கம்பெனி ஹீரோ கிடையாது. இது எல்லாமே அப்படியே முடிச்சு போட்டுக்கிட்டே இருக்கும். அது ஒரு வெற்றி வந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டுரும். அது அது வந்து ரொம்ப ரொம்ப இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, படத்தை சன் பிக்சர்ஸ் போட்டு பார்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம், கொஞ்சம் அங்கங்கே ரீஷூட் பண்ணி சேருங்கன்னு அவங்க சொன்னதாகவும், அது வந்து தனுஷுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தினதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
அது தெரியல. அவங்க ஜட்ஜ்மெண்ட்டு எப்போவுமே கரெக்டாக தான் இருக்கும். சன் பிக்சர்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது இவங்க ரெடி பண்ணி சேர்த்தாங்களா, எடிட்டிங்கில் ஏதாவது ரீஎடிட் பண்ணாங்களான்னு தெரியல.
ஓகே சார், ரொம்ப நாளாக ஒரு சர்ச்சை இருந்துக்கிட்டே இருக்குது. எப்பப்பெல்லாம் இந்த சர்ச்சை வருதோ அப்பப்பெல்லாம் நம்மளும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் சார். த்ரிஷா விஜய் ஒரே ஒரு ஃபோட்டோ, ஒரே ஒரு வாழ்த்து, அதுக்கப்புறம் ஒரு ஷூவில் ஆரம்பித்து அங்கங்கே பிச்சு இந்த தான் கதை கிளம்புன்னு இவங்களே ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. என்னதான் சார் உண்மை?
இல்லை, ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த மாணவர்கள் மத்தியில் விஜய் பேசுனதுக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்னென்னா, நிறைய பேர் அந்த சோஷியல் மீடியாவில் உட்காந்து பேசுகிறாங்கங்கிற மாதிரி அவர் சில வார்த்தைகள்லாம் சொல்கிறாரு. என்னென்னா, இப்போ எதிர்கட்சிகள் சதி அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு பாருங்கள். எதிர்கட்சிகள் வந்து
ஒரு குறிப்பிட்ட சில கட்சிகள் அப்படின்ற மாதிரி
ஆமாம் அப்படிலாம் அவர் சொல்கிறார் இல்லையா. என்னென்னா, இந்த ஸ்டில்கள் இன்றைக்கி வர்றதுக்கு அவங்க காரணம் கிடையாது. ஏன்னா த்ரிஷா தான் அதை வெளியிடுறாங்க. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, எதிர்காலத்தில் இப்போ இந்த அரசியல் கட்சிகள் ஏதாவது விஜயினுடைய இமேஜை ரொம்ப தரைமட்டமாக்கணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு வீடியோக்குள்ளேயோ அல்லது ஒரு ஸ்டில்லையோ வெளியிடும் பொழுது ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டுறக்கூடாது. நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், பல இடங்களில் ஒன்றா சுற்றிருக்கோம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல உங்கள் மனசில் நம்ம கொண்டு போயிட்டோம்னா, நாளைக்கு நீங்கள் என்ன இடியை தூக்கி போட்டால் கூட அதான் தெரியுமே போயான்ட்டு போயிடுவாங்க.
இது வந்து இந்த பக்கம் பிளானா சார்?
இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இது நீங்கள் என்னை அப்படி பிளாக் பண்ணீங்கன்னா நான் இங்கேருந்தே மக்களை ரெடி பண்ணிடுறேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இது. அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். நிச்சயமாக அப்படி தான் இருக்கும்னு தோணுது.
ஒரு பக்கம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட சேர்த்து இவங்களையும் கம்பேர் பண்ணுறாங்க. அந்த கம்பேரிசனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா இதெல்லாம் நடக்கும். இது வந்து அதை உண்மையாக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
சொல்ல முடியாது சார்.
சொல்ல முடியாதுல்ல.
vidaamuyarchi என்ன ஸ்டேஜில் இருக்குது, எப்போ அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளானில் இருக்காங்க?
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நல்லா பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. உறுதியாக தீபாவளிக்கு வருது.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.